ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லேடிஸ் உமன்ஸுடைய வீக்கெண்ட் ரொட்டீன் வேலைகள் பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே, ஸோ அதனால் பெட்டுடைய மேட்டு, பெட்டுக்கு அடியில் போடுவோம் இல்லையா மேட்டு, வீக்கெண்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், பெட்ஷீட்டு எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு டோட்டலாக. பெட்டு பாருங்கள், வாஷ் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
எடுத்தா.
இது நாங்கள் எப்படி வாஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சோப்பு தூள் தண்ணி நல்லா கரைச்சி ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் தண்ணி யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், உள்ளார வீட்டையும் வாஷ் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கட்டிலெல்லாம் கிட்ஸு குழந்தைங்களா இருக்கும்போது யூரின் பாஸ் பண்ணி எல்லாம் டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக தான் மேக்ஸிமம் கீழே நம்ம அடியில் மேட்டு போட்டு அதுக்கப்புறமா பெட்டு போடுறது. மேலே இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக விஜய் ஃபிலிம் போட்டிருக்காங்க சன் டிவியில். என்ன ஃபிலிமு? துள்ளாத மனமும் துள்ளும், சூப்பர் ஃபிலிம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மேட்டும் வாஷ் பண்ணியாச்சு. லாங் மேட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அது ஷார்ட் மேட்டு எல்லாமே யூஸ் பண்ண க்ளீன் பண்ணிட்டோம். வீட்டு மேலே காய போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெயில் அடிக்குது. வீக்கெண்ட் ரொட்டீன் ஒர்க்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பண்ணிவிடுங்க. பெட்டு வாஷ் பண்ணுறது, மேட்டு, பெட்ஷீட்ஸு, வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே வீக்கெண்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணிவிடுங்க. நம்ம டிலே பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்போ நமக்கு ரொம்ப burden ஆகிடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்திரிச்சி கிட்டத்தட்ட 6 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கு இப்போ தான் முடிஞ்சது. ஆக்சுவலாக இப்போ டைம் என்ன, 11 ஓ கிளாக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பசியாக இருக்குது. ஹாட் வாட்டர் ரெடியாக இருக்குது, போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்லாம்.